இலவச மார்பக புற்றுநோய் பரிசோதனை செய்யப்பட்டது. மாவட்டம் 323. இன்னர் வீல் கிளப் சென்னை பிரசிடென்சி சார்பாக பெண்களுக்கு இலவச மார்பக புற்றுநோய் பரிசோதனை சென்னை அடையார் காந்தி நகரில் உள்ள அடையாறு நகர்ப்புற சமூக சுகாதார மையத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் மற்றும் டாக்டர்கள், செவிலியர்கள் பலர் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் பிரபல ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவமனையின் மொபைல் மெமோகிராம் மையத்தின் பேருந்து பெண்களின் நலனுக்காக வரவழைக்கப்பட்டு இலவசமாக பரிசோதனை செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பெண்கள் மிக ஆர்வமாக கலந்து கொண்டு இலவச மார்பக புற்றுநோய் பரிசோதனையை செய்து கொண்டார்கள். இதில் ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவமனையின் பல் மருத்துவ முகாமும் நடைபெற்றது. இந்த இரண்டு முகாமும் பெண்களுக்காக நடைபெற்றது. இன்னர் வீல் கிளப் சென்னை பிரசிடென்சி 1998ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு பெண்களின் நலனுக்காக மருத்துவ முகாம் மற்றும் பெண்கள் வளர்ச்சிக்காக பல நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றார்கள். இந்த சங்கத்தில் பெண்கள் மட்டும் உள்ளார்கள். இன்னர் வீல் கிளப் சென்னை பிரசிடென்சி தலைவி டாக்டர் தீபா துரைசாமி அவர்கள், பொருளாளர் திருமதி நீலா லட்சுமி நாராயணன் அவர்கள், ISO திருமதி லதா கிருஷ்ணகுமார் அவர்கள், கிளப் அட்வைசர் டாக்டர் சுதா சுரேஷ் அவர்கள், ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர்ஸ் திருமதி லக்ஷ்மி பிரியா மோகன் அவர்கள், டாக்டர் அனிதா பரமசிவன் அவர்கள், செயலாளர் திருமதி மிருளாலினி அவர்கள், ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவமனையின் டாக்டர்கள், செவிலியர்கள், ஆரோக்கியராஜ் அவர்கள் மற்றும் இன்னர்வீல் கிளப் சென்னை பிரசிடென்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு இலவச முகாமை சிறப்பாக நடத்தினார்கள். வாருங்கள், பரிசோதனை செய்வோம், புற்றுநோயை தடுப்போம். நன்றி.
We are going to do a mammogram screening with the help of the Rotary bus, mobile mammogram screening bus. And நிஜமாலேயே வந்து அடையார் பிஹெச்சியில் வந்து ஆப்ஸ்டெட்ரிக்ஸ் அண்ட் பீடியாட்ரிக் ஹெல்த் சென்டரில், கவர்மெண்ட் ஹெல்த் சென்டரில் there are so many patients today who have been screened, almost more than 60. So thanks to Ramachandra and Rotary for this opportunity.
வணக்கம் Success TV நேயர்களே, ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திக்கிறதுல. Thank you photographer Sanjay and content creators of Success TV. இன்னைக்கு நாங்கள் வந்து அடையார் அர்பன் கம்யூனிட்டி ஹெல்த் சென்டர்லேருந்து உங்களை சந்திக்கிறோம். என் பேர் தீபா. We represent Inner Wheel Club of Chennai Presidency. Inner வீலுங்கிறது ரோட்டரியிலேருந்து ஆரம்பிச்ச பெண்களுக்கான ஒரு கிளப். எங்க district 323 chairman Fathima Nazeera and இவங்களாம் எங்களோட கிளப் மெம்பர்ஸ் இங்க இருக்காங்க. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ப்ரோக்ராம் ஒன்று பண்றோம். அதை பத்தி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மகளிருக்கான மார்பக புற்றுநோய் பிரெஸ்ட் கேன்சர் ஸ்கிரீனிங் கேம்ப் பண்றோம். இது வந்து ரோட்டரி ராமச்சந்திராக்கு டொனேட் பண்ண ஒரு மேமோகிராம் மொபைல் யூனிட்டை வச்சுண்டு ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலோட staff members very kindly volunteer பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அந்த பஸ் வெளியில நிக்குது, அது காமிப்பாங்க. ஸோ அதுல வச்சுட்டு இங்க வர மகளிருக்கு இலவசமாக பிரெஸ்ட் கேன்சர் ஸ்கிரீனிங் பண்றோம். உங்களுக்கே தெரியும் நிறைய கேன்சர் வகைகள் இருக்கு. அதுல இம்பார்ட்டன்ட்லி பிரெஸ்ட் கேன்சர் வந்து ப்ரிவென்டபிள். சீக்கிரமா அதை டிடெக்ட் பண்ணிட்டா எளிதாக ஓரளவுக்கு நம்மளால ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். ஸ்டேஜ் 1 to 4 இருக்கு. ஸ்டேஜ் 1க்கு முன்னாடியே நம்ம அதை எவ்வளோ சீக்கிரமா அதை வந்து கண்டுபிடிக்கிறோமோ அவ்வளோ ஈஸியா அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். இது பயப்பட தேவையில்லை. அதனால இதுக்கு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். நிறைய பேர் வந்து சீக்கிரமா ஸ்கேன் பண்ணிக்கணும். எஸ்பெஷலி 35 வயசுக்கு மேல இருக்கிற பெண்கள் ஆண்டுக்கு ஒரு முறை, 2-3 வருஷத்துக்கு ஒரு முறை அட்லீஸ்ட் இது மைண்ட்ல வச்சுக்கணும். நம்ம எப்படி வந்து எவ்ரி இயர் நம்ம ஒரு ஹெல்த் செக்அப் பண்ணிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி இதையும் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயமா நம்ம சேர்த்துக்கணும். முக்கியமான விஷயம் ஒண்ணு. இன்னொன்னு ஒண்ணு வந்து இன்ட்ரெஸ்டிங்கா என்ன சொல்லணும்னா, நாங்கெல்லாம் இந்த பேட்ச் போட்டுட்டு இருக்கோம். இந்த டிஸ்ட்ரிக்ட் 323 மாதிரி உலகெங்கேயும் ரோட்டரி இருக்கு, இன்னர்வீல்ல இருக்கு. இன்னர்வீல் வந்து 101வது வருஷம், 101st year. So we want to do a lot of projects 101 அந்த மாதிரி கவர் பண்றதுல. இதே மாதிரி பிலிப்பீன்ஸ்ல ஒரு இன்னர்வீல் இருக்கு. அந்த டிஸ்ட்ரிக்ட் 32379 இன் பிலிப்பீன்ஸ், அங்க ஒரு கிளப் இருக்கு, சான் பெர்னாண்டோல யூனியன். இதே மாதிரி அவங்க அவேர்னஸ் கிரியேட் பண்ணிருக்காங்க. இந்த பேட்ஜஸ் கிரியேட் பண்ணி எப்படி நம்ம குக்கீஸ்லாம் வித்து காசு பண்ணுவோம் அந்த மாதிரி இந்த பேட்ச் பண்ணி அதை வித்து காசு பண்ணி அதுல வர காசை வந்து இந்த மாதிரி கேம்ப்லாம் நடத்துறாங்க. எங்க கிட்ட சொன்னாங்க. So we are their sister club. So we said இது நல்ல ஐடியாவா இருக்கே, நம்மளும் பண்ணலாம். அந்த மாதிரி இந்த பேட்ஜஸும் நாங்க பண்ணி we are selling these badges for 50 rupees and அதுல வர ப்ராஃபிட்ஸை வந்து we are using for camp like this. இன்னும் நிறைய விஷயம் இன்னர் வீல் பண்றோம். Everybody should come and participate, including projects on education, on sanitation, on health, old age, senior citizens support பண்றது, அந்த மாதிரி விமன் எம்பவர் பண்றது, அவங்களுக்கு லைவ்லிஹுட், வில்லேஜஸ்லாம் அடாப்ட் பண்றது, அந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு இம்பார்ட்டண்ட்டா எங்களோட கிளப்லேருந்து கோஆர்டினேட் பண்ண ஆர் பாஸ்ட் பிரசிடென்ட் லக்ஷ்மி பிரியா இருக்காங்க. ஆர் கரண்ட் மெம்பர் டாக்டர் அனிதான் இருக்காங்க. அவங்கள ரொம்ப thank பண்றோம்.
இன்னைக்கு வந்து இந்த அடையார் கம்யூனிட்டி ஹெல்த் சென்டர்ல zonal medical officer doctor Srilakshmi and அவங்களோட assistants medical officers and OBGYN and all the nursing staff here, we thank them from the bottom of our heart for organizing a fantastic camp. இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக சிஸ்டமேட்டிக்காக ஃபர்ஸ்ட் ஒரு வந்து general BP body checkup, then உள்ள வந்து ஒரு டென்டல் செக்அப், அதுக்கப்புறம் வந்து ஒரு தேவைப்பட்டதுன்னா பாப்ஸ்மியர், அப்புறமா மேமோகிராம், அந்த மாதிரி ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக பியூட்டிஃபுல்லாக கண்டக்ட் பண்றாங்க. ஆல்ரெடி ஒரு 60 பீப்புள் வந்திருக்காங்க. We are just 2 hours into the camp. 2 மணி வரைக்கும் நடத்துவோம். Introduce our club advisor, our past president Sudha Suresh, and currently our treasurer Neela Lakshmi Narayanan is also a past president of the club. Thank you very much for your support. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ப்ராஜெக்டோட உங்களை சந்திக்கிறோம். Thank you, Success TV viewers. Thank you.